ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை காலை பார், யார் தடுத்தாலும் சரி, உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இது நடந்தே தீரும். சத்தியமாக யார் தடுத்தாலும் இது நிற்காது தங்கமே. நீ பயப்படும்படியாக ஒன்றும் இல்லை. நீயும் உன்னுடைய துணையும் நாளை காலையில் இருவரும் ஒன்றாக சேரப்போகிறீர்கள். உன்னுடைய துணை இன்று இரவே உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். நாளை காலையில் அவர் உன் வீட்டு வாசலில் உனக்காக வந்து நிற்கப் போகின்றார். இத்தனை நாட்களாக நீ எதற்காக ஏங்கி தவித்து கொண்டு இருந்தாயோ அவை அனைத்துமே நாளை காலையில் என்னுடைய ஆசீர்வாதத்தால் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்காதவாறு உன்னுடைய எதிர்காலம் வசந்தமாய் அமைய, எல்லா சந்தோஷங்களையும் பெற உன் அப்பா உன்னை நான் ஆசிர்வதிக்கப் போகின்றேன். நாளை காலையில் உனக்காக உன்னுடைய துணை வந்து நிற்கப் போகின்றார். உனக்கும் உன்னுடைய துணைக்கும் மிக பெரிய மகிழ்ச்சியான செய்தியாக இது இருக்கப் போகின்றது. எந்த உறவு தடுத்தாலும் அவர் வருவதை யாராலும் தடுக்க முடியாது. நீ என்னிடம் வேண்டியது அனைத்துமே நான் உனக்கு நடத்தி கொடுக்க போகின்றேன். யார் இல்லை என்றாலும் நான் உன் அப்பா உன்னோடு தான் இருப்பேன். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருந்து உனக்கும் உன் துணைக்கும் எது நல்லதோ அதை மட்டுமே நான் நடத்தி தர போகின்றேன். நிச்சயம் உன் வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் உன்னை தேடி வரும். அதுவரை பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் காத்து கொண்டே இரு. நாளை காலையில் யாரு தடுத்தாலும் நீ உன் துணையுடன் சேருவதை தடுக்க முடியாது. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.